நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரிகள், ஜெர்சி கிடாரிகள், ஹெச்எஃப் கை கறவை மாடு, ஜெர்சி கை கறவை மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருதுங்க. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள்லாம் வேணும்னா நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இன்றைக்கி சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் அதே மாதிரி இன்றைக்கி கிடாரிகளோட விற்பனை, கன்றுக்குட்டிகளோட விற்பனையெல்லாம் பரவாயில்லைங்க. கன்றுக்குட்டிகளும் விலை வந்து அனுசரித்து கொடுத்தாங்க. ஏன்னா மழையில் என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு விலை அனுசரித்து கொடுத்தாங்க. நமக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருந்தாங்க. கன்றுகள்லாம் எடுத்தோம், நல்ல நல்ல கன்றுகள் தான் எடுத்து கொடுத்துருக்கோம். அவங்க வந்து ஜெர்சியில் தான் கேட்டாங்க, வெயிலுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி அந்த மாதிரி தான் எடுத்திருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி விலைக்கும் வந்து எல்லா கிடாரிங்களுக்கும் விலை படிஞ்சிச்சுங்க. விலை வந்து அனுசரித்து கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து வியாபாரம் வந்து படபடன்னு விற்பனை ஆயிடுச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மழைக்கு கொஞ்சம் விலை வந்து அனுசரித்து கொடுத்தாங்க. அதனால் கிடாரிகள்லாம் விற்பனை ஆயிடுச்சுங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை ஆயிடுச்சுங்க. பதினொன்னே முக்கால் பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சுங்க. இது எல்லாமே பாருங்கள், கிடேரிகள் கன்றுக்குட்டிகள்லாம் வாங்கி கட்டியிருக்காங்க. இதெல்லாம் ரெண்டு பல்லு நாலு பல்லு அந்த மாதிரி கிடேரிகள். இதுலேயே வந்து பல்லு போடாத கிடேரிகளும் நிறைய இருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், பல்லு போடாத கிடேரிகள் தாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கன்றுக்குட்டிகள், பெரிய கன்றுக்குட்டிகள், கிடாரிகள் அந்த மாதிரி ஈரோடு சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்ல கிடாரிகள் எடுக்கலாங்க. இதெல்லாம் பாருங்கள், ஜெர்சி ஜெர்சி கிராஸு, இது பாருங்கள் ஹெச்எஃப் கிராஸு. இதெல்லாமே பல்லு போட்டிருக்குங்க. பல்லு போட்ட கிடாரிகள் கொஞ்சம் விலை குறைச்சி எடுத்துகிட்டு போகலாங்க விலைக்கு. இது பாருங்க, இந்த மூணு கன்றுக்குட்டிங்க. இது படுத்திருக்க கன்றுக்குட்டி. இந்த மூணு கன்றுக்குட்டியும் பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு எடுத்திருக்காங்க. அதாவது பார்ட்டி நம்மள்ட்ட தான் வந்து கேட்டாங்க, ஆனால் அந்த மாதிரி கன்று எடுத்து கொடுங்கன்ட்டு. இந்த வாரம் கன்று கொஞ்சம், அதாவது கொஞ்சம் அவங்க லேட்டாக வந்ததுனால கொஞ்சம் திருப்தி இல்லை அப்படின்னு சொன்னேன். அவங்க இருந்துட்டு சரி இதே எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. நம்மளா சரி அடுத்த வாரம் வாங்கினா அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்க இருந்துட்டு இதே எடுத்துட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ விலை வந்து இருபது இருபது ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கன்று வந்து இழப்பாதாங்க கிடக்கு. பெருமுடி நிறைய இருக்குது. இது வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இது படுத்திருக்கிறதும் இதுவும் பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நமக்கு திருப்தி இல்லை, அவங்க வேறவங்கள வச்சு வாங்கிட்டாங்க. சரி அப்புறம் வேறவங்கள வச்சு வாங்குறப்ப நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு நான் எதுவும் சொல்லலைங்க.
சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தான் இருக்கும். சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து மேல்மருவத்தூர்லேருந்து வராருங்க. அவர் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். அவருக்கு கிடேரி வந்து ஒரு ஏழு கிடேரி எடுத்திருக்கோங்க. ஏழு கிடேரியும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான ப்ரீடில் எடுத்திருக்கோம். அவர் கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி எடுத்திருக்கோங்க. அது என்னென்ன விலையில் இருக்குன்னு நான் இப்போ உங்களுக்கு வீடியோ பதிவில் கிளியராக சொல்லிடுறேன். மொத்தம் ஏழு உருப்படி வாங்கியிருக்கோங்க. ஏழில் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஜோடியில் எடுத்திருக்கோம். இன்னும் வந்து பல்லு போடலை. கிடேரி வந்து நல்லா சூப்பரான கிடேரிங்க. வெயில் கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி எடுத்திருக்கோம். அங்கே பாருங்கள், நல்ல தோல் நைஸில் கை கால் ஊக்கத்தில் தெளிவாக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்ல காம்போலம்லாம் ஜம்முன்னு இருக்குங்க. இது ஜோடி என்ன விலைக்கு எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு எடுத்தோங்க. கன்று நல்ல சூப்பரான கன்று, நல்ல தெளிவான ப்ரீடுங்க. பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், தோல் நைஸ் எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல தெளிவான ப்ரீடாக எடுத்திருக்கோம். நாளைக்கு நிரசனையில எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சி ரூபா அந்த ரேஞ்சுக்கு போகுங்க. அந்த மாதிரி கன்று, ஜோடி கன்று. கன்று நல்லா சூப்பரான கண்ணாக தாங்க எடுத்திருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிடேரி வாங்கியிருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல வெள்ளை கொம்பில் இருக்குது. கிடேரி நல்ல பெருங்குட்டு கிடேரி தான். இதுவும் அண்ணன் வந்து எனக்கு ஹெச்எஃப் வேண்டாம், ஜெர்சியில் மட்டும் எடுத்து கொடுங்கன்னு கேட்டார். அதனால் இதை எடுத்திருக்கோம். இது கிராஸ் டைப் தாங்க. இது பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கோம் இந்த கன்றுங்க. இந்த கன்று பாருங்கள், நல்ல பெருங்கூட்டு கன்று தான். ஏன்னா அவங்க மேல்மருவத்தூருங்கிறப்ப இங்கேருந்து ஒரு நானூறு கிலோமீட்டர் இருக்குதுங்க. ஈரோடுலேருந்து நானூறு கிலோமீட்டர் பக்கம் இருக்குது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி விலைக்கு அனுசரித்து நம்ம எடுத்துருக்குறோம். கன்று நல்ல சூப்பரான கன்றுங்க. ஆனால் அப்படியே தூக்கி போட்டிங்கன்னா பாருங்கள், கன்று நல்ல தெளிவான கன்று. நெட்டு போக்கு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நெட்டு போக்கு, கை கால் ஊக்கம்லாம் ஜம்முன்னு இருக்குது. எந்த ஒரு குறையும் இல்லை. இந்த கன்று பாருங்கள், இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு தாங்க எடுத்திருக்கோம். எவ்வளோ பெரிய கன்று, எவ்வளோ நெட்டு நீளம் இருக்குது பாருங்கள். நல்ல தெளிவான கன்றுங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு பல்லு போட்டிருக்குங்க. கை கால் ஊக்கம்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கை கால் ஊக்கம், நல்ல உடம்பு கணம்லாம் பாருங்கள். கெடேரி எடுத்தோம்னா இப்படி எடுத்தோம்னா தரமாக இருக்குங்க. நல்ல காம்போலம்லாம் ஜம்முன்னு இருக்குது. குறைப்பழுதுங்கிறது எதுவுமே இல்லைங்க. நல்ல தெளிவான முகலட்சணத்தில் எடுத்திருக்கோம். அதே மாதிரி பாருங்கள், இது வந்து ஹெச்எஃப் கிராஸில் எடுத்திருக்கோங்க. இது வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல கண்ணுங்க. காம்பு பார்த்திங்கன்னா நல்ல கருங்காம்பில் இருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்ல கருங்காம்பில் இருக்குது கண்ணு. இதுவும் பார்த்திங்கன்னா எல்லாமே சுழி சுத்தத்தில் எடுத்திருக்கோங்க.
இது பாருங்கள், கை கால் ஊக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அண்ணா வந்து செம்பூத்தில் இருந்தால் பரவாயில்ல, பிளாக்ல வேண்டாம் அப்படின்னு கேட்டார். அப்புறம் இது பாருங்கள், இந்த கிடேரி வந்துட்டு இதுவும் இன்னும் பல்லு போடல. இது வந்து இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தோங்க. நம்ம இருபத்தி ஏழாயிரரூபா வரைக்கும் கேட்டோம். அப்புறம் கடைசியில் இருபத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தோம். இது வந்து அந்த ஒயிட் மெஜாரிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால சரி இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு அண்ணன் சொன்னார். அதனால் இதை எடுத்திருக்கோம். இதுவும் நல்ல சூப்பரான கன்று, இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாங்க. இதுவும் பாருங்கள், நல்ல கை கால் ஊக்கங்க, எதுவும் குறைபடுதெல்லாம் எதுவும் கிடையாது. நல்ல ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கடேரியாக வருங்க. அடுத்து இந்த கிடேரி பாருங்கள், இதுவும் நல்ல வெள்ளை கொம்பு தான், நல்ல நெட்டு நீளம். அங்கே பாருங்கள், நெட்டு நீளம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்களேன். இது வந்துட்டு முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு எடுத்தோங்க. முப்பத்தி ஒன்று தானுங்கண்ணா, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்தோம்.
ரெண்டு.
இதுவும் வந்து காம்பு ஓலம்லாம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். பாருங்கள், தெளிவான பிரீடுங்க, முகலட்சணம்லாம் தெளிவாக இருக்குது. கை கால் ஊக்கம் எல்லாமே போனோன்னா சென ஊசி போகிற மாதிரி ஒரு நாலு கடையில் எடுத்துருக்கோங்க. ஜோடியில் எடுத்தது சென ஊசி போட முடியாது. அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கண்ணா.
அண்ணா நம்ம எந்த ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
மேல்மருவத்தூர்லேருந்து ராமாபுரம்.
சரிங்கண்ணா. அண்ணா இப்போ நம்ம யூடியூப் சேனலை பார்த்து வந்தீங்க, உங்களுக்கு எப்படிங்கண்ணா மனசுக்கு திருப்தியாக இருக்கா?
சாய் சொல்லுங்க. ஆமாம், சாய்குரு யூடியூப் சேனலை பார்த்துட்டு வந்து திருப்தியாக இருக்குண்ணா.
மொத்தம் ஏழு கன்று எடுத்திருக்கோம்.
ம்
ஏழு கன்றும் இன்றைக்கி விலை பரவாயில்ல. நீங்கள் காலையில் நீங்கள் காலையில் வந்த டைமு பயங்கர மழை.
ரொம்பவே பரவாயில்ல. ஆ காலையிலேருந்து ஒரே மழை.
ஆமாங்கண்ணா.
உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு வெயிட் பண்ணோம், வந்தீங்க நல்லபடியாக எல்லாத்தையும் டிரான்ஸ்போர்ட் போட்டு எல்லாத்தையும் அமுத்தி நல்லபடியாக மாடு வாங்கி கொடுத்து நல்லா இருக்கும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. நீங்கள் நம்ம ஈரோடு சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் ஹெச்எஃப் வேண்டாம் அப்படின்னு கேட்டீங்க, அதனால் உங்களுக்கு ஜெர்சியில் தான் எடுத்து கொடுத்துருக்கோம். இது எல்லாமே வெயிலுக்கு நல்லா தாங்கி வளருங்கண்ணா.
நல்லா தாங்க.
அதே நம்ம போனோன்னே, ஆமாங்க, போனோன்னே அது நல்லா தீவனம் எடுத்துக்கும், நல்லா சாப்பிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கியிருக்கோம். ஓகே.
நீங்கள் எதுக்கும் இது பண்ணிக்க வேண்டாம். நாளைக்கு சென ஊசி போகிற மாதிரி ஒரு நாலு கடையில் எடுத்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னங்கண்ணா, போனோன்னே சென ஊசி போகிற மாதிரி. விலை விலையெல்லாம் உங்களுக்கு பரவாயில்லைங்கண்ணா?
விலைலாம் ரொம்ப பரவாயில்ல.
விலையெல்லாம் இன்றைக்கி பரவாயில்ல. அதோட இன்றைக்கி காலையில் மழை பெஞ்சதுனால கொஞ்சம் விலைக்கும் படிஞ்சிருக்கு, நல்ல விலைக்கு.
நீங்கள் நல்லா பேசி எடுத்து வாங்கி. ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, நீங்களும் பேசி கொஞ்சம் அனுசரித்து வாங்கி கொடுத்துருக்கீங்க. நம்ம வந்திருந்தா அந்த ரேட்டுக்கு வந்திருக்காது.
ஆமாங்கண்ணா.
நீங்கள் பரவாயில்ல, இப்போ நம்ம அவங்க சொன்னதை விட கொஞ்சம் எங்களுக்கு எங்களுக்கு ஏற்ற மாதிரி அனுசரித்து வாங்கி கொடுத்து.
ஆ சரிங்கண்ணா சரிங்க சரிங்கண்ணா,
சாய்குரு யூடியூப் சேனலை நம்பி வாங்க, அவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடியாக உங்களுக்கு தரமான மாடு வாங்கி தருவார்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. நண்பர்களே, இதே மாதிரி உங்களுக்கு கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள்லாம் வேணும்னா சொல்லுங்கள். நம்ம கிடாரிகள் வேணும்னா சிந்தாமணிலையும் எடுத்து கொடுக்குறோங்க, காரிமங்கலத்துலேயும் எடுத்து கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம ஈரோடு மாவட்டம் சீனாபுரத்துலேயும் எடுத்து கொடுக்குறோங்க. சினை மாடுகள் வேணும்னா நம்ம கருங்கல்பாளையத்தில் எடுத்து கொடுக்குறோங்க, சிந்தாமணிலையும் எடுத்து கொடுக்குறோம். உங்களுக்கு தொடர்பு வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நம்பிக்கையான முறையில் நம்ம எடுத்து கொடுக்கலாங்க. கிடாரிகள்லாம் பாருங்கள், நல்ல தரமான கிடாரிகள், நமக்கு மனசுக்கு திருப்தியான கிடாரிகள் தாங்க எடுத்து கொடுத்துருக்கோம். இதெல்லாம் ஜோடியில் பாருங்கள், ஒரே மாதிரி முகலட்சணத்தில் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கிடாரிகள்லாம் வேணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க, நம்பிக்கையான முறையில் எடுத்து கொடுக்கலாங்க. நன்றிங்க.
பாருங்கள், வண்டியில் மாடெல்லாம் சேஃப்டியாக ஏற்றி கட்டியாச்சு. கிடேரிகள் வந்து புறப்பட போகுது. மேல்மருவத்தூருக்குங்கிறனால எல்லாம் பைபாஸ்லேயே தாங்க போகும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. டிரைவர்லாம் பார்த்திங்கன்னா மாட்டுக்காகவே தான் ஓட்டிகிட்ருக்காங்க. அதனால் சேஃப்டியாக ஓட்டுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி புறப்பட்டுருச்சுங்க. நல்லபடியாக ஏற்றி அவங்களுக்கு திருப்தியாக ஏற்றி கொடுத்தாச்சு, புறப்படுறாங்க. இது மாதிரி உங்களுக்கும் கிடாரிகள் வேணுன்னா தொடர்பு கொள்ளுங்க. கைக்கறவை மாடெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் சுமாராக தாங்க வந்திருக்கு. ரொம்ப அதிகம்லாம் வரல. கைக்கறவை மாடு அளவான மாடுங்க தான் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கண்ணு மாடு, கைக்கிறவ மாடு. ஏதோ கண்ணு மாடு ஒன்று ரெண்டு வருங்க. இதெல்லாமே கைக்கறவை மாடு தான். அதெல்லாம் ஜெர்சிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சாயிரரூவா அந்த மாதிரி வாங்கலாம். ஹெச்எஃப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயில் வாங்கலாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஜெர்சி மாடுங்க. இதெல்லாமே கைக்கறவை மாடு தாங்க. அதே மாதிரி இதெல்லாமே கிடேரிங்க. இதெல்லாம் பெரும் பெரும் கிடேரிங்க. இதெல்லாம் சிந்தாமணி பிரீடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லு போடாமல் இருக்காது. எல்லாம் ரெண்டு பல்லு நாலு பல்லு அந்த மாதிரி உள்ள கிடேரிங்க. அதே மாதிரி கைக்கறவை மாடு கம்மியாக தாங்க வந்துச்சு. ஆனால் விற்பனை வந்து ஓரளவுக்கு ஆயிடுச்சுங்க. ஏன்னா எல்லா பக்கமும் மழை பெஞ்சிட்ருக்கு. அதே மாதிரி தீவனத்துக்கு பஞ்சம் இல்லாமல் கிடக்கிறனால டக்கு டக்குன்னு வியாபாரம் ஆயிடுச்சுங்க இன்றைக்கி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒவ்வொருத்தவங்க பார்த்துட்ருக்காங்க. கொஞ்சம் விலைப்படியாமல் நிற்கும், அவ்வளோதான். இதெல்லாம் பாருங்கள், இன்றைக்கி காலையில் மழை பெஞ்சது. எப்படி பாருங்கள், ஃபுல்லாக சேறு சகதியமாக ஆயிடுச்சுன்னு. வண்டி போகுது வருது இல்லைங்களா, அதனால் சேறு சகதியமாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாமே கைக்கறவை மாடு தான். இதெல்லாமே ஒரு நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி உள்ள மாடுங்க.
போட்டுக்கு ரெண்டு மூணு நாள்
தலைவர், இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி இருக்குது?
இன்னைக்கு சுமார் தான் தலைவரா.
சுமார் தானா? இன்றைக்கி எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ஒரு பன்னெண்டுங்க.
பன்னெண்டு மாடு கொண்டாந்தீங்க. எத்தனை மாடு விற்பனை ஆயிருக்குங்க?
ஒரு ஏழு கொடுத்துருக்குங்க.
ஏழு கொடுத்துருக்கீங்க. விலையெல்லாம் பரவாயில்லையா இன்றைக்கி?
நல்லா ஓரளவுக்கு தாங்க கொடுக்குது.
ஓரளவு தான் கொடுத்துருக்கீங்க. சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
கூட்டம் கம்மிங்க இன்னைக்கு.
ஆ ஆ மழைங்கிறனால வரல.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், சரிங்கண்ணா. இது பாருங்க, ரெண்டு கைக்கறவை மாடு தம்பி வச்சுருக்கிறாப்புல. சும்மா அப்ராக்சிமேட்டாக ரேட் கோடி சொல்கிறேன் பாருங்க.
ராஜா, இது ரெண்டு மாடு என்ன விலை?
அண்ணனுக்கு
ஒரு நாற்பது நாற்பது ரூபா இருக்குமா? ஆ, நாற்பது நாற்பது ரூபா சொல்கிறாரு. அதுவும் அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறாரு. விலை நம்ம பேசணும்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம், எடுக்கலாங்க. ஏன்னா இந்த மாதிரி மழை பெஞ்சிருக்க நாளில் தாங்க கொஞ்சம் மாடுகள் வந்து அந்தளவுக்கு விலை போகாது. அதாவது ஒரு முப்பது மாடு பக்கம் அப்படியே நின்றுச்சுங்க இந்த வாரம். கைக்கறவை மாடு பாருங்க, கைக்கறவை மாடு ஒரு முப்பது மாடு பக்கம் நின்றுச்சு. இப்போ வந்து ஒரு பன்னெண்டு மணி ஆச்சுங்க. கைக்கறவை மாடு கிடாரியை பொறுத்தளவு ஓரளவுக்கு நல்லாவே விற்பனை ஆயிடுச்சு. ஆமாங்க. உங்களுக்கு கைக்கறவை மாடு அதே மாதிரி கிடாரி கன்றுங்கள்லாம் வேணும்னா நீங்கள் சீனாபுரம் மாட்டு சந்தைக்கு வரலாங்க. இந்த சந்தை சின்ன சந்தை தான், ஆனால் வந்து மாடுகள் நிறையா வரும். என்னடா சின்ன சந்தைங்கிறான் மாடு அதிகமாக வருங்கிறான் அப்படிங்கன்னு நினைக்காதீங்க. சந்தை பார்த்திங்கன்னா அதோட பரப்பளவு கம்மி தான், ஆனால் வந்து மாடுகளோட வரவு வந்து டக்கு வருங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எட்டு டு பத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா கிடாரி கன்னெல்லாம் விற்பனை ஆயிருங்க. அதே மாதிரி ஒரு பத்து டு பன்னெண்டு வரைக்கும் பார்த்திங்கன்னா கைக்கறவை விற்பனை ஆகும். அதனால் அந்த ஸ்பேஸை இவங்க எடுத்துக்குவாங்க. அதனால் மாடுகள் நிறையா வருங்க. உங்களுக்கு கைக்கறவை மாடு, சினை மாடெல்லாம், அதனால் உங்களுக்கு கைக்கறவை மாடு அப்புறம் கிடாரி கன்றுங்கள்லாம் வேணும்னா நீங்கள் தாராளமாக சீனாபுரம் மாட்டு சந்தைக்கு வரலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு கிராஸ் டைப்பில் கிடாரிகள்லாம் வேணும்னா இல்லை கைக்கறவை மாடெல்லாம் வேணும்னா நீங்கள் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. தொடர்பு கொள்ளுங்க. இது பாருங்கள், கைக்கறவை மாடு ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். சூப்பர் மாடாக இருக்குது பாருங்கள். அருமையான மாடாக இருக்குது. நல்லா வந்து பக்குவம் பண்ணோம்னா சூப்பர் மாடாக வருங்க. மடி செட்டு நல்லா இருக்குது. நல்ல பேட்சும் அருமையான பேட்சுங்க.
சார் பிடிக்கிறீங்களா?
தலைவர், இந்த மாடு என்ன விலைக்கு எடுத்தீங்க?
நாற்பத்தி ஒன்பதரை இருக்குங்க.
நாற்பத்தி ஒம்பது ரூபா. இதுங்க
அது விலை தெரியல, வாடகை பிடிச்சிருக்கோம். ஆனால் இது விலை தெரியும் சொன்னாங்க.
நாற்பத்தி ஒம்பது ரூபா. நாற்பத்தி ஒம்பது ரூபானா அருமையான விலை, பரவாயில்ல. மாடு நல்ல பெருங்கூட்டு மாடுங்க, நல்ல ப்ரீடு இருக்குது. பெருமாடுங்க, நல்ல பெருமாடு. கரெக்டாக பக்குவம் பண்ணோம்னா சூப்பராக வருங்க மாடு. இது பாருங்கள், இது வந்து ஒரு நாற்பது ரூபாய்க்கு எடுத்திருப்பாங்க. இல்லைன்னா முன்ன பின்னங்க ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் எடுத்திருப்பாங்க. மாடு நல்லா தரமாக இருக்குங்க.
ஏதோ இப்போ முடக்கு வாழ்வுன்னா முதல்ல இருந்தே கமிட்டிலேருந்தே இருக்கு.
இது பாருங்கள், இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இன்னும் கன்று வந்து பல்லு போடலை. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கூட்டாக வருங்க. ஆனால் கிராஸ் டைப் தான், கொம்பு கிடேரி தான். இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விலை பரவாயில்லைங்க, நல்ல விலைக்கு தான் எடுத்திருக்காங்க. இது பாருங்கள், கிடாரி கன்றுக்குட்டி எல்லாமே வாங்கி கட்டியிருக்காங்க. இதெல்லாமே எல்லாம் பெருங்கூட்டு கிடேரிங்க தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு புல்லு நாலு புல்லு அந்த மாதிரி இருக்கிற கிடேரிங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.